வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள சிறப்பு அறிவித்தல். நாட்டு மக்களின் தவறான செயல், போலீசார் வெளியிட்டுள்ள அவசர அறிவிப்பு. இதுவரை எதையும் சாதிக்காத அனுர அரசாங்கம் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றம், பௌத்த மத பாதுகாப்பு குறித்து எழுந்துள்ள கரிசனை. மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தல். அரச ஊழியர்களிடம் தயாஸ்ரீ ஜெயசேகர விடுத்துள்ள கோரிக்கை. நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படுமா, மஹிந்தவின் கணிப்பு. இலங்கை தொடர்பில் ஜெனீவாவில் முக்கிய தீர்மானம். குருக்கள்மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம். முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் விபத்தில் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெற இருக்கும் பரீட்சைகள் குறித்து கல்வி அமைச்சு இன்று சிறப்பு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து காப்போத்த சாதாரண தர பரீட்சை இரண்டாயிரத்து இருபத்தாறு இரண்டு பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு இரண்டு இருபத்தாறு வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காப்போத்த உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்து இருபத்தாறு எட்டு பத்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஒன்பது ஐந்து வரை நடைபெற உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரீட்சை இரண்டாயிரத்து இருபத்தாறு எட்டு ஒன்பது அன்று நடைபெறும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரணதர உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பன்னிரண்டு எட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பன்னிரண்டு பதினேழு வரை இடம்பெறும் என்று அதில் தொடர்ந்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீசார் தொடர்பிலான முறைப்பாடுகளை தெரிவிக்க அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்தை வேறு தேவைகளுக்காக பயன்படுத்த வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். போலீஸ் தொடர்பிலான முறைப்பாடுகளை உடனடியாக தெரிவிக்க போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 எனும் வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளார். போலீசார் தொடர்பிலான முறைப்பாடுகளை பதிவு செய்யும் நோக்குடன் அறிமுகப்படுத்தப்பட்ட குறித்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இதுவரை ஏழாயிரம் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் குறித்த எண்ணிலிருந்து பெறப்பட்ட சில முறைப்பாடுகள் போலீசாருடன் தொடர்பானவை அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே போலீசார் தொடர்பிலான முறைப்பாடுகளை மட்டும் குறித்த வாட்ஸ்அப் எண்ணில் பதிவிடுமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த அரசாங்கம் பதவியேற்று எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதியுடன் ஒரு வருடங்கள் பூர்த்தியாகின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் எதையும் சாதிக்கவில்லை என புதிய ஜனநாயக மார்க்சிய லெனின் கட்சியின் பொதுச் செயலாளர் செந்தில்வேல் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்ற போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தெரிவிக்கையில், கடந்த காலம் அரசாங்கங்களை விமர்சித்து ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதையும் செய்யவில்லை. கடந்த காலங்களில் இந்தியாவை விமர்சித்து வந்த அனுர தற்பொழுது நரேந்திர மோடியுடன் இந்தியாவுக்கு சென்று வந்துள்ளார். இவர் இந்தியாவில் நலன்களுக்காகவே செயற்படுகின்றார். தொடர்ந்தும் சர்வதேச நாணய நிதியத்தை நம்பி இந்த அரசாங்கம் ஓடுகின்றது. இறக்குமதி பொருளாதாரத்தை இந்த அரசாங்கம் நம்பியுள்ளதுடன் இந்த நாட்டில் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. இறக்குமதி பொருளாதாரத்தையே நம்பியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் மலர் ஊர்வலமாக ஆரம்பிக்கப்பட்ட மகரகம பெரகரா இப்பொழுது ஒரு பெரிய ஊர்வலமாக மாறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மகரகம ராஜமகா விகாரையின் வருடாந்த ஊர்வலத்தில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், புத்த சாசனத்தை பாதுகாப்பது அனைத்து குடிமக்களின் பொறுப்பும் கடமையாகும். அது நாட்டின் உச்ச சட்டமான அரசியல் அமைப்பில் தெளிவாக பொறிக்கப்பட்டுள்ளது. புத்த சாசனத்தை பாதுகாப்பதற்கும் பிற மதங்கள் இனங்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கும் அதன் மூலம் நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கும் நாடு உறுதி பூண்டுள்ளது. இது பெரேரா பௌத்த மதத்தின் முன்னேற்றத்திற்கும் உயிர் வாழ்விற்கும் முக்கியமானது. நாட்டின் ஒற்றுமை மற்றும் பிரதேச ஒருமைப்பாட்டிற்காக பௌத்த மதத்தை பாதுகாப்பது முக்கியம். இந்த பெரேகரா கலாச்சாரத்தை பௌத்த மதத்தின் முன்னேற்றத்தையும் நிலைத்தன்மையையும் நிரூபிக்கும் ஒரு முக்கியமாக செயலாக விவரிக்கலாம். புத்த பெருமானின் தூய பௌத்த மதத்தின் பல்வேறு அறிவுரைகளையும் அறிவுறுத்தல்களையும் நாம் பின்பற்றும் போது ஆரோக்கியமான மற்றும் வளமான நாட்டை உருவாக்க முடியும் என்று கூறியுள்ளார். நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை நடாத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பெப்ரல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு விவகாரங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவுக்கு அனுப்பிய கடிதத்தில் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று இயக்குநர் ரோஹன ஹெட்டியாராச்சி மாகாண சபை அமைப்பு ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயக கட்டமைப்பாக மீண்டும் நிறுவப்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருந்தார். தற்போது அது அதிகாரங்கள் கையில் மட்டுமே இருப்பது ஜனநாயகத்திற்கு புறம்பானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்குரிமைக்கு உரிமை அரசியல் அமைப்பின் மூன்றாவது பிரிவில் குறிப்பிட்டுள்ளபடி மக்களின் இறையாண்மை அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் நீண்டகால தாமதம் ஜனநாயக செயல்முறைகள் மீதான மக்கள் நம்பிக்கையை பலவீனப்படுத்தியுள்ளது என ரோஹன ஹெட்டியாராச்சி எச்சரித்துள்ளார். பிரதி அமைச்சர்கள் அளிக்கும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டாம் என அரசு ஊழியர்களை கேட்டுக்கொள்வதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். பணியாளர்களுக்கான கொடுப்பனவு போன்ற சலுகைகளை பயன்படுத்தியமைக்காக பிரதியமைச்சர்களுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி ஆலோசித்து வருகின்றது.
பிரதி அமைச்சர்கள் நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூற மாட்டார்கள் என்று சபாநாயகர் இந்த வாரம் தெளிவாக கூறினார். எனவே அவர்களை சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கருத வேண்டும். இந்த சூழ்நிலையில் அவர்கள் சலுகைகளை கோர முடியாது. அதன்படி பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து நாங்கள் ஆலோசித்து வருகின்றோம். ஏனைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நாடாளுமன்ற பிரதி அமைச்சர்கள் வெளியிடும் அறிக்கைகளை நான் இனி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பிரதி அமைச்சர்கள் அளிக்கும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டாம் என்று அரசு ஊழியர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய சூழ்நிலையில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை எண்ணி நான் தற்பொழுது மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் அதனை நான் அதிர்ஷ்டமாக கருதுகின்றேன். அப்போது என்னுடைய சிறந்த அமைச்சர்களும் சிறந்த இராணுவ தளபதிகளும் உடனிருந்தனர். அதனாலேயே எங்களால் போரை வெற்றி கொள்ள முடிந்தது. தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லை. எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பில் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் முக்கிய தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது. இன்னும் இரண்டு வார கால பகுதிக்குள் இந்த தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இலங்கை தொடர்பான முக்கிய குழுவும் தமது ஆதரவை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் இலங்கையின் விடயங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. அதே நேரம் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் குறித்த முன்னேற்றம் குறித்து அடுத்த விரிவான அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு செப்டம்பரில் பேரவையில் முன்வைக்கப்படவுள்ளது. இந்த தீர்மானத்தின்படி இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தின் காலமும் நீடிக்கப்படவுள்ளது. இலங்கையில் மனித உரிமைகள் மீறலுக்கான எதிர்கால பொறுப்புக்கூறல் செயல்முறைகளுக்கான சாத்தியமான உத்திகளை உருவாக்குவதற்கு இந்த தீர்மானம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப மனித புதைகுழிகள் அகழ்வுகளை நடத்துவதற்கு போதுமான நிதி, மனித மற்றும் தொழில்நுட்ப வளங்கள் தொடர்பில் சர்வதேச உதவியை நாடவும் இந்த தீர்மானம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தும். மட்டக்களப்பு குருக்கள்மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குருக்கள்மட மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்காக இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டு பிரதியமைச்சர் முனீர் முலாபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை களுவாஞ்சிகுடி நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பெயரில் குறித்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பாக ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஆராய்வதற்கு கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரி விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை அனுராதபுர சந்தி விபுலானந்தா பாடசாலைக்கு முன்னால் உள்ள வீதி கடவையில் இடம்பெற்ற விபத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே நாகேஸ்வரன் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மூதூர் சம்பூரிலிருந்து மரணச்சடங்கு ஒன்றிற்காக பேருந்தில் வருகை தந்து மஞ்சள் கோட்டினூடாக வீதியை கடக்க முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளின் வேகமாக வந்த பெண் ஒருவர் மோதியதாக ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இவ்விபத்தானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மூதூர் சம்பூரைச் சேர்ந்த எழுபத்தொரு வயதுடைய நாகேஸ்வரன் என்பவரே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பிலான விசாரணைகளை உப்புவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள சிறப்பு அறிவித்தல். நாட்டு மக்களின் தவறான செயல், போலீசார் வெளியிட்டுள்ள அவசர அறிவிப்பு. இதுவரை எதையும் சாதிக்காத அனுர அரசாங்கம் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றம், பௌத்த மத பாதுகாப்பு குறித்து எழுந்துள்ள கரிசனை. மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தல். அரச ஊழியர்களிடம் தயாஸ்ரீ ஜெயசேகர விடுத்துள்ள கோரிக்கை. நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படுமா, மஹிந்தவின் கணிப்பு. இலங்கை தொடர்பில் ஜெனீவாவில் முக்கிய தீர்மானம். குருக்கள்மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் அடுத்த வாரம் ஆரம்பம். முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் விபத்தில் பலி.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.